ஹீலிங் என்றால் என்ன? இந்த கேள்வியை பல நண்பர்கள் எங்களிடத்தில் கேட்டுள்ளார்கள். நாள்பட்ட நோயை குணப்படுத்த முடியுமா என்று. இந்த கேள்விக்கு முன் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தகவல் என்னவென்றால், ஒரு மனிதனுக்கு பிறவியிலிருந்து வரக்கூடிய நோய், விபத்தினால் வரக்கூடிய நோய், அல்லது நுண்ணுயிரி என்று சொல்லக்கூடிய வைரஸ்னால் வரக்கூடிய நோய்கள், இந்த மூன்றை தவிர எது வந்தாலும் அவை முழுமையாக வாழ்வியல் சிக்கலினால் ஏற்பட்ட உடல் சார்ந்த வெளிப்பாடு, உடல் சார்ந்த அறிகுறி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் எங்களுடைய MSK என்கின்ற மைண்ட் செட் நாலேஜ் உளவியல் கோட்பாடு. ஒரு மனிதனுக்கு நோய் வருகிறது, அது ஹார்ட் அட்டாக்காக இருக்கலாம் அல்லது வேறு எந்த வியாதியாகவும் இருக்கலாம். இடையில் வருகிறது என்று சொன்னால் அவர்களிடத்தில் நேராக நீங்கள் கேட்டு பாருங்கள். அந்த பிரச்சனைக்கு முன் பல்வேறு வாழ்வியல் சிக்கல்கள் இருந்திருக்கும். அது குடும்ப சிக்கலாக இருக்கலாம், பண சிக்கலாக இருக்கலாம், சமூக சிக்கலாக இருக்கலாம், கலாச்சார சிக்கலாக இருக்கலாம், கடன் சிக்கலாக இருக்கலாம், அல்லது கடவுள் மீது பயமாக இருக்கலாம், அல்லது தான் செய்த குற்ற உணர்வாக இருக்கலாம், அல்லது மற்றவர்கள் தனக்கு ஏற்படுத்திய துரோகமாக இருக்கலாம், அல்லது தனக்கு ஏற்பட்ட இழப்பாக இருக்கலாம், அல்லது எதிர்பார்த்தது நடக்காமல் இருந்திருக்கலாம். இப்படி பல்வேறுபட்ட வாழ்வியல் பிரச்சனைகள் தான் உடலில் அழுத்தமாக நோயாக வெளிப்படுகிறது. அந்த நோயை குணப்படுத்த உளவியல் பகுப்பாய்வு. ஒரு மனிதனுடைய உடலில் ஏதாவது ஒரு அடிபட்டதன் காரணமாக அந்த பகுதியில் சீல் பிடித்து விட்டது, அல்லது ஏதாவது அந்த பகுதி உடல் இயக்கம் தடைபெற்று விட்டது, அல்லது அந்த இடத்தில் புண் போன்ற ஒன்று ஏற்பட்டு விட்டதுன்னு சொன்னால் அதை கிளீன் பண்ணாதான் அது குணமாகும். அதே போல தான் மனித மனதில் வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகள் கிளீன் பண்ணாதான் அது நார்மல் அடையும். அந்த கிளீன் பண்ணக்கூடிய உளவியல் ப்ராசஸ், உளவியல் செயல்முறை அந்த காலத்தில் ஹீலிங் என்ற வார்த்தையை கொண்டு பயன்படுத்தினார்கள். ஹீலிங் என்பது முழுமையான வாழ்வியல் சார்ந்த பகுப்பாய்வு. அந்த பகுப்பாய்வின் மூலமாக தான் வாழ்வியல் பிரச்சனைகள் மனதை தாக்கும், பின்பு அது மூளையை தாக்கும், அது உடலை தாக்கும். இதுதான் அறிவியல். இதை கண்டறிந்து அந்த மூலத்தை வெளியே எடுத்தறியாமல் குணப்படுத்தல் என்ற செயல் நடக்காது. அதை பற்றிய விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ பதிவு. வாழ்வியல் சிக்கலை அவர்களுடைய மனப்பதிவை மாற்றி அமைப்பதற்கு மினிமம் 3 மாதங்களிலிருந்து அவர்களுடைய தீவிரத்தன்மை ஒத்துழைப்பு பொறுத்து அதிகபட்சம் 3 ஆண்டுகள் தேவை. இது மேஜிக் கிடையாது, இது மேத்தமெட்டிக்ஸ். இது அனுமானம் கிடையாது, அறிவியல். இது அட்வைஸ் கிடையாது, உங்களுடைய ஆழமான பதிவுகளை மாற்றியமைக்கும் உளவியல் அறிவியல்.
Welcome to MSK Life Clinic Foundation. பரவலாகவே இந்த ஹீலிங் அப்படிங்கிற வார்த்தை மக்கள் மத்தியில் பயன்படுத்தப்படுகிறது. பல நண்பர்கள் இந்த ஹீலிங் என்பதனுடைய உள்ளார்ந்த உளவியல் அர்த்தம் என்ன, அது எப்படி குணப்படுத்தும் என்ற கேள்வியை கேட்டிருந்தார்கள். அதற்குண்டான ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இது.
ஹீலிங் அப்படிங்கிறதே ஒரு மனிதனுடைய உணர்ச்சிகளைத்தான். அதாவது அந்த மனிதருக்கு பல்வேறு விதமான உணர்ச்சி பாதிப்புகள் இருக்கும். அந்த உணர்ச்சி பாதிப்புகள் அது தொடர்ந்து மனதுக்குள் சிந்தனையாக இருக்கும் பொழுது அந்த சிந்தனை சார்ந்த நோய்கள் உருவாகிவிடும். அது உதாரணமாக தூக்கமின்மை அல்லது பல்வேறு விதமான உடல் உபாதைகள் அல்லது கெட்ட கனவுகள், அதில் எதிலுமே திருப்தி இல்லாத ஒரு நிலை, பல நேரங்களில் அமைதியற்ற ஒரு குழப்பமான நிலை ஏற்படும். ஆனால் இந்த ஹீலிங் ப்ராசஸ்க்கு என்னென்னா சைக்கலாஜிக்கல் தெரப்பி தான் அதனுடைய பேஸ். சைக்கலாஜிக்கல் தெரப்பி மூலமாக தான் அதை குணப்படுத்த முடியும். அப்போ ஹீலிங்கில் என்னென்ன நடக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஹிஸ்டரி, எதனால் அது ஏற்பட்டது, அதனால் அந்த ஏற்பாடுக்கான சமூகவியல் தனிமனித காரணங்கள் என்ன, அதுக்கடுத்து கல்ச்சுரல் என்று சொல்லக்கூடிய அவரை சார்ந்துள்ள அல்லது சூழ்ந்துள்ள கலாச்சார பின்னணி என்ன, அதுக்கடுத்து இவருடைய அந்த பிரச்சனைக்கான இவர் சார்ந்த அனுமானம் அல்லது கருத்து என்ன என்பதை பகுப்பாய்வு முறையில் கேட்டறிந்து அவர்கள் சொல்வதை நாம் நம்பக்கூடாது. அல்லது உளவியல் ரீதியில் அவர்கள் ஒரு மருத்துவரிடத்தில் எப்படி மருத்துவர் அவர் சொல்வதை கேட்காமல் பல்வேறு பரிசோதனைகள் மூலமாக அந்த நோயுடைய தீவிரத்தன்மை, நோயுடைய தன்மையை கண்டறிகிறாரோ அதே போல தான் ஹீலிங் என்கின்ற ப்ராசஸும். அப்போ அவர்களுடைய ஒவ்வொரு செயலையும் முழுமையாக நாம் கண்டறிய வேண்டும். கண்டறிந்து தான் அந்த ஹீலிங் என்கின்ற உளவியல் சிகிச்சைக்கு நாம் செல்ல வேண்டியது இருக்கிறது. அவர்களுடைய எண்ணங்கள் சார்ந்தது. எண்ணங்கள் வேறு, சிந்தனை வேறு. ஒருவர் குற்ற உணர்வை செய்துவிட்டார் என்று சொன்னால் அந்த குற்ற உணர்வு அவர்களுடைய உள்ளத்தில் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கும். அதனால் வரக்கூடிய பல்வேறு விதமான பாதிப்புகள் சார்ந்த சிந்தனையும் ஓடிக்கொண்டிருக்கும். அந்த சிந்தனை எவ்வாறு என்றால், நாங்கள் பகுப்பாய்வு முறையில், அதாவது அவர்களுடைய அந்த சிந்தனையினுடைய மூலங்களை கண்டறிந்து கண்டறிந்துதான் அதை மாற்ற முடியும். அப்படி மாற்றினால்தான் அவருடைய உடல் ரீதியான அறிகுறிகள் குறைவாகும். அதை விட்டுட்டு பக்கத்திலே ஒருத்தர் இருந்து ஏதாவது ஒன்றுமே சொல்லாமல் உட்கார்ந்து அப்படி இருந்து குணமாய் விடுவா என்றெல்லாம் கேட்கிறார்கள். அது உளவியல் ரீதியில் அப்படி ஒரு ப்ராசஸ் கிடையவே கிடையாது. அதே மாதிரி பலர் அவர்கள் ஆரம்ப காலத்திலே சில கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை தட்டி கழித்திருக்கலாம் அல்லது பொறுப்புகளை தவறாக செய்திருக்கலாம். உதாரணமாக எங்கள்கிட்ட ஒருத்தர் வர்றாரு. அவர் ஒரு ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவர்னால ஃபேக்ட்ரி நினைச்சாவே பயம் வந்துடுது. அவர்னால என்னன்னு அதை கண்டுபிடிக்க முடியல. பல்வேறு விதமான சிகிச்சைக்கு பின் தான் அதுக்கப்புறம் எங்களை தேடி வர்றார். அப்போ பார்க்கல என்னன்னா, அந்த ஃபேக்டரியில் இருக்கிற ஒரு பொருளை தான் எடுத்ததை கேமராவின் மூலமாக பார்த்திருப்பார்களோ என்கின்ற அச்சம் அவருடைய மனதில் ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்போ அதற்குண்டான வழிவகைகளை செய்த பின் தான் அவர் நார்மலாக அடைகிறார். இப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மனிதரும் தான் பாதிக்கப்பட்ட பிரச்சனை நேரடியாக சொல்ல மாட்டார்கள். அவர்களுடைய சொல்லிலிருந்து தான் நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். ஸோ அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து உடல் நடுக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அந்த நடுக்கத்துக்கான காரணங்கள் தெரியாது. தனிமையை அவர்கள் அதிகமாக வெறுப்பார்கள். தனிமையாக இருந்தால் பயமாக இருக்கும். பலர் வந்து துணைக்கு இல்லாமல் அவர்களால் இருக்கவே முடியாது. இன்னும் ஒரு சிலர் யார்கிட்ட வந்தாலும் ஃபோனில் பேசுவாங்க. ஆனால் இவர்களுக்கு தேவைப்பட்டதான் ஃபோனில் பேசுவாங்க. அவர்கள் இவர்களிடத்தில் நட்பு தானே, இப்போ தானே கூப்பிட்டாருன்னு திருப்பி கூப்பிட்டா அவர்களுக்கு எரிச்சல் ஊட்டக்கூடியதாக மாறிவிடும். ஸோ இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அப்போ ஹீலிங்கிறது அவர்களுடைய எண்ணம், நம்பிக்கை, அனுபவம் அல்லது அவர்கள் அடிபட்ட விஷயம், இதனால் வரக்கூடிய எதிர்மறையான உடல் ரீதியான அறிகுறிகள் அல்லது நேர்மறையான உடல் ரீதியான அறிகுறிகள், இவற்றை கண்டறிந்து அந்த வரலாற்று அல்லது அவர்களுடைய கடந்த கால பிரச்சனைகள் அடிப்படையில் தான் அதை குணப்படுத்த முடியும். ஆகவே ஹீலிங்கிறது வந்து ஏதோ ஒருவரை உட்கார வைத்து 5 நிமிஷம் இருக்க சொல்லி அனுப்பக்கூடிய ப்ராசஸ் என்பது உளவியலில் கிடையாது. ஏன்னா நீங்கள் மருத்துவ உலகம் என்ன சொல்லுதுன்னா, சிலருக்கு நீங்கள் கேட்கலாம், அப்படிலாம் போனோம்னா நல்லா இருந்தேன்னு சொல்லி, அதுக்கு பேர் பிளாசிபோ எஃபெக்ட்னு சொல்லுவோம். ஒரு சிலர் வந்து, அதாவது எப்பவுமே ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கணும், ஒருவருக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது அப்படின்னு வச்சுங்களேன், அவர்களுக்கு புரிந்து கொள்ளும் திறன் இல்லை. அவர்களால் அந்த விஞ்ஞான சார்ந்த நம்பிக்கைக்கு வர முடியாது, வர முடியவில்லை. அதுதான் அவர்கள் அறிவு சார்ந்த குறைபாடு என்றால், அப்போ அப்படிப்பட்ட நபர்களை குணப்படுத்துவதற்கு அந்த காலத்தில் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, ஏதாவது கையில் ஒரு கல்லவோ அல்லது ஏதாவது ஒரு கையையோ கொடுத்துருவாங்க. அவங்க இதை நம்பிக்கைவாங்க. ஏன்னா விளக்கி சொன்னால் அவர்களுக்கு புரியாது. ஆனால் இந்த விஞ்ஞான யுகத்திலும் இப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் ADHD syndrome என்று சொல்கிறோம். அவர்களுடைய கற்றல் திறன் குறைவாக இருந்தாலும் கூட எதையும் எடுத்துக்க முடியாது. அது மாதிரி தான் எடுத்துக்க முடியாது. அப்போ அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அவர்களுடைய இந்த மாதிரியான சூழ்நிலை கரெக்ட், சரியா, இந்த மாதிரியான வழிமுறைகள் அந்த காலத்தில் பயன்படுத்தி இருக்கலாம். அதே மாதிரி இந்த பல்வேறு விதமான மனதுக்குள் ஓடும் நிகழ்வுகளை அவர் மன்னிக்க வேண்டும். அதாவது யார் பாதிக்கப்பட்டாரோ அவர் சில நிகழ்வுகளை மனதில் வைத்திருப்பார். இந்த துரோகம் இப்படி நடந்து விட்டது அல்லது பிறர் துரோகம் செய்து விட்டார் என்ற அந்த நம்பிக்கை அல்லது அந்த வக்கிரம் அல்லது அந்த கோபம், இதை அவர் மன்னிக்க வேண்டும். மன்னிப்பதற்கு இந்த ஹீலிங் தெரப்பி என்பதை அந்த காலத்தில் பயன்படுத்துகிறார்கள். அதாவது இன்னைக்கு வந்து என்னன்னா அது சைக்கலாஜிக்கல் தெரப்பி என்று சொல்கிறோம். அதே மாதிரி அவர் நடக்கக்கூடிய வாழ்க்கை நிகழ்வுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு ஏன் இப்படி நடக்குது, நான் நல்லவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னாலும், அல்லது வந்து எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது, கெட்டவனெல்லாம் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் இப்படி கஷ்டப்படுறேனா என்று சொன்னாலும், அதே மாதிரி எனக்கு மனசில் வந்து சோர்வாக இருக்கிறது, உடலில் தெம்பில்லை என்று சொன்னாலும், இந்த மாதிரியான எண்ணங்களில் சிக்கியிருப்பவர்களை நாங்கள் பல்வேறு மூலங்களின் மூலமாக கண்டறிந்து அவர்களுடைய சமூகம், நடத்தை, சுற்றுப்புற சூழல் இவற்றில் உள்ள காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளம் என்று சொல்கிறோம். பல்வேறு வகையான கூட்டமை பிரச்சனைகளை தனித்தனியாக கண்டறிந்து அதை அவர்களுடைய மனதளவில் ஏற்றுக்கொள்ள அல்லது அந்த மனதளவில் அதை எவ்வாறு விளக்கமாக வைக்க வேண்டும் என்று பல்வேறு விதமான தெரப்பியூட்டிக் அப்ரோச் மூலம் தான் அந்த ஹீலிங் ப்ராசஸ் நடக்கிறதே தவிர இது பேசாமல் நடக்கக்கூடியது அல்ல. அதே மாதிரி செல்ஃப் ஹீலிங் சொல்கிறாங்க. செல்ஃப் ஹீலிங் அப்படிங்கிறது நிறைய இவர்கள் வந்து பல்வேறு விதமான குற்றங்களை செய்திருப்பார்கள் அல்லது பல்வேறு குற்றங்கள் இவர்கள் மீது செய்யப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் வந்து அந்த குற்றங்கள் மற்றவர்கள் செய்து மன்னிக்கிறது தான் செல்ஃப் ஹீலிங்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மனிதனும் எல்லா இன்சிடென்ட்டும் நினைவில் வைத்திருக்க முடியாது. அவர்களுக்குள்ள வந்து பல்வேறு விதமான ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மை அல்லது உணர்ச்சி சார்ந்த வழிகள், குற்றம் சார்ந்த அல்லது வருத்தம் சார்ந்த விஷயங்கள், மன்னிக்க முடியாத தவறுகள் அல்லது மன்னிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயங்கள், இப்படியெல்லாம் அவங்களுக்கு நிறைய இருக்குது. அவர்களுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா மனித இடைத்தொடர்பு, அது கணவன் மனைவி, குடும்பத்தில் உள்ளவர்களாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், அல்லது வந்து உறவினர்களாக இருக்கலாம். ஆரம்ப காலத்தில் இவர் செய்த தவறுகள் இதெல்லாம் அவருடைய மனசில் மிகப்பெரிய அழுத்தத்தை உண்டாக்கி கொண்டிருக்கும். அதை மாற்றி அதை கண்டறிந்து மாற்றுறது தான் ஹீலிங் ப்ராசஸ். இதுதான் சைக்கலாஜிக்கல் தெரப்பி அப்படின்னு இன்றைய நேரம் சொல்லப்படுகிறது. அன்றைய காலத்தில் அந்த வார்த்தைகளுக்கு பதிலாக ஹீலிங் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். அதாவது உளவியல் சிகிச்சை தான், அதுதான் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறோம். சிலர் வந்து என்னன்னா எதுவுமே தெரியாது, அவர்களுக்கு அறிவு குறைபாடு இருக்கிறதுனா அப்போ அவங்களுக்கு வந்து ஏதாவது நம்புவதற்கு ஒரு சில செயல்களை செய்ய வைப்பார்கள் அந்த காலத்தில். ஆனால் இன்னைக்கு வந்து எல்லாமே அறிவு பெற்றவர்களாக இருக்காங்க. அவங்க வந்து எதையும் நம்பித்தான் செய்ய வேண்டும் என்பதை தாண்டி அறிவியல் பூர்வமாக இருந்தால்தான் அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அல்லது அந்த அளவுக்கு அறிவியல் விரிவடைந்து விட்டது, அறிவு விரிவடைந்து விட்டது. அவர்களுக்கு உளவியல் சார்ந்த, வாழ்வியல் சார்ந்த, சமூகம் சார்ந்த பகுப்பு ஆய்வின் மூலமாக தான் சிகிச்சை அளிக்க முடியும். இதுதான் ஹீலிங் என்று சொல்கிறோம்.
இப்படி ஒருவருடைய அந்த உணர்ச்சி சார்ந்த பல்வேறு விதமான எதிர்வினைகளால் ஏற்பட்ட நோயை குணப்படுத்துவதற்கு மினிமம் 3 மாதங்களிலிருந்து அவர்களுடைய தீவிரத்தன்மை, அவர்களுடைய ஒத்துழைப்பு இதை பொறுத்து அதிகபட்சம் 3 ஆண்டுகள் தேவை. ஏன்னா இன்னைக்கு பிரச்சனை உங்களுக்கு நடந்ததில்லை. எப்போ உங்களுக்கு இது தோணுதோ, அழுத்தமாக தோணுகிறதோ, அதிலிருந்து 5 ஆண்டுகளுக்கு முன்னாடியோ 10 ஆண்டுகளுக்கு முன் இவை தோன்றியிருக்கும். ஏன்னா நாங்கள் நிறைய இது வரைக்கும் பல ஆண்டுகளாக பார்த்ததுன்னா, சார் 20 வருஷமாக நான் இந்த பிரச்சனையில் கஷ்டப்படுறேன், 10 வருஷமாக கஷ்டப்படுறேன்னு சொல்கிறாங்க. அப்போ 10 வருஷம் 20 வருஷமாக கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வயது எவ்வளோ இருக்கும்? 40 இருக்கும், 30 இருக்கும், 37 இருக்கும். அப்போ இவர்களுடைய அந்த முழுமையான எண்ண சிக்கலை அல்லது நிகழ்வு சிக்கலை நாங்கள் கண்டறிந்து ஒன் பை ஒன்னாக தான் மாற்ற முடியும். அதற்கு டெய்லி எங்களோடு நீங்கள் தொடர்பு இருக்க வேண்டும். எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உளவியல் ரீதியாக உங்களுடைய பகுப்பாய்வின் மூலமாக தான் அதை குணப்படுத்த முடியும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு வந்து சோசியல் டிசைரபிலிட்டி அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம். சோசியல் டிசைரபிலிட்டி, அதாவது சமூகம் எனக்கு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு சுயமான ஒரு கட்டுப்பாடு அல்லது கோட்பாடுகளை வைத்திருப்பார்கள். இப்படி இவர்கள் இருக்கும் பொழுது இவர்களுக்கு மாற்றமாக சமூகத்தில் எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது உடல் ரீதியாக நோயை ஏற்படுத்திவிடும். பல நேரங்களில் அந்த எண்ண சிக்கலில் தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் தவறான பாதைகளுக்கு, அதாவது உயிர் போக்கும் பாதைகளுக்கு கூட சென்று விடுகிறார்கள். ஆகவே யாராவது ஒருவர் மனதில் அழுத்தமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது என்றால் உடனடியாக அவங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணாமல் ப்ரொஃபஷனல் கன்சல்டேஷன் வேணும் என்ற விழிப்புணர்வை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவு.
Welcome to MSK Life Clinic Foundation.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு MSK just call 93 602 53 930.
Welcome to MSK Life Clinic Foundation. இது வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனம்.